Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Kallakurichi யில் கள்ளச்சாராயத்து மூலியமாக 50க்கு மேற்பட்டவர்கள் இருந்திருக்காங்க. இன்னும் நிறைய கணக்கு வரலைன்னு சொல்கிறாங்க. இன்னும் அதிகமான எண்ணிக்கையில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏதோ சில பேர்த்த என்ன சொல்கிறது, கூலிக்கு அந்த சேல்ஸ் பண்ணக்கூடிய அது மாதிரியான நபர்களை பிடிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்து அந்த குடிசை வீட்டில் தான் இருக்காங்க. இதுக்கு பின்னாடி அரசியல் பின்புலம் இருக்கும். எப்படி ஷாப்பர் சாதிக்கு வந்து போதைப் பொருளை சர்வதேச அளவில் கடத்தல் மன்னன் நம்ம முதலமைச்சரோடையும் சரி அரசியல்வாதியோட கூட இருந்து போட்டோ எடுத்துக்கிட்டாரோ, அந்த திமுகவில் பொறுப்பில் இருந்தாரோ, அந்த மாதிரி இந்த கள்ளச்சாராயத்திலையும் கூட இந்த அரசியலினுடைய பின்புலம் இருக்கும். அதனால் சிபிசிஐனுடைய விசாரணை வேணும், சிபிஐனுடைய விசாரணை வேணும். அப்போ தான் இதுக்கு யார் பின்னாடி இருக்காங்க. பல லட்சக்கணக்கான கோடி அதில் வந்து வருமானம் வந்துட்டு இருக்கு. இது பல ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ கைது பண்ணியிருக்கலாம், இப்போ சின்ன ஆளுங்க, ஏதோ அந்த சாராயத்தை வந்து சாயந்தரமான ஏதோ வந்து டீ சாப்பிட்ற ஆளுங்க. அதனால் பின்னாடி யார் இருக்காங்க, எந்த சாராய ஆலைகளினுடைய அதிபர்கள் இருக்காங்க அப்படின்னு சிபிஐ விசாரணை நடத்த வேணும்னு HinduMunnani கோரிக்கை வச்சுட்டு.